ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கம். நாளைய நாள் பிப்ரவரி பன்னெண்டு ஏகாதசி, பெருமாளுக்குரிய ஒரு நாள். இந்த ஒரு நாளோட இரவில் நம்ம தூங்குவதற்கு முன்பு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும், ஏன் இன்றைக்கு கூட பலரின் மனதிலும் உள்ளத்திலும் ஆழத்திலும் சரி, ஒரு வார்த்தை இல்லைன்னா ஒரு செயல், இல்லைன்னா ஒரே ஒரு துரோகம், இல்லைன்னா ஏதாவது ஒரு அநியாயம், இது அனைத்தும் நடந்திருக்கும். அதுவும் இவ்வளவு ஆண்டுகளா உங்க மனதில் இருந்து அதை மறக்க முடியாத ஒரு காயமாக உங்களுடைய மனதிற்குள் நின்று கொண்டே இருக்கும். அது நீங்க நம்பிய ஒருவரோ இல்லைன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவரோ உங்க உடன் பிறந்தவரோ யாரோ ஒருவர் உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிவிட்டு சென்றிருப்பாங்க. பெரிய ஒரு அவமானத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி இருப்பாங்க. அவமானம் அப்படிங்கிறது ஒரு காயம் போல தெரிந்தாலும் அது ஒரு மனிதனின் உயிர் ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருண்டு சுருண்டு விட செய்யக்கூடிய ஒரு செயலாகவே மாறிவிடும். ஏன் அப்படின்னா அந்த அவமானப்பட்ட உடனே நம்மளால வெளியில செல்ல முடியாது. நம்ம செய்யாத ஒரு தவறுக்கு நம்ம பேர் வாங்கும் பொழுது மிக பெரிய அளவுக்கு நமக்கு ஒரு கேவலமான ஒரு செயலானது நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். இதனால நம்மளால வெளியே தலை கூட காட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். அதுவும் நீங்க மிகவும் நம்பிய ஒரு நபரால் ஏற்பட்டிருக்கும். ஆனா இது அனைத்தும் நாளை பிப்ரவரி பன்னெண்டு ஏகாதசி இரவு. இந்த ஒரு நாள் வெறும் ஒரு சாதாரண ஒரு இரவாக இருக்காது. வேதங்கள் சொல்லப்படுகின்ற இந்த ஒரு ரகசியமான சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு நேரத்துல நம்ம கூறுகின்ற இந்த ஒரு மந்திரம், பெருமாளுக்குரிய ஒரு மந்திரத்தை நீங்க தூங்குவதற்கு முன்பு கூறி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அந்த ஒரு நேரத்துல இந்த பெருமாளின் மந்திரத்தை நீங்க சரியான திசையில் சரியான முறையில் கூறணும். அதுவும் பல ஆண்டுகளாக நீங்க சுமந்து கொண்டிருந்த அவமானங்கள் அனைத்தும் முடிவு முடிவுக்கு வந்துவிடும். அந்த அளவுக்கு நன்மைகளை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஒரு மந்திரம். உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த ஏகாதசி நாட்கள்ல நம்ம கூறப்போகின்ற ஒரு மந்திரத்துக்கு இருக்கும். அப்படின்னு நீங்க கூறுனா உங்களால நம்ப முடியுமா? அந்த அளவுக்கு சக்தியானது இந்த ஒரு மந்திரத்துக்கு இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு திசையில் நீங்க எப்படி கூறணும், அதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம். இதை நீங்க முழுமைக்கும் கேட்பதற்கு முன்பாக மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஏகாதசி இரவு ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கு அப்படிங்கிறது வேதங்கள்ல ஒரே ஒரு வரி, ஏகாதசியாம் ரத்ரி புண்ணிய ரத்ரி அப்படின்னு ஏகாத வேதங்கள்ல இந்த ஏகாதசியை ஒரே ஒரு வரியில தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ரொம்ப பக்கம் பக்கங்களெல்லாம் குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. அதாவது ஏகாதசி இரவு அப்படிங்கிறது மிக புனிதமான சக்தி வாய்ந்த ஒரு இரவாக இருக்குமாம். அப்படிப்பட்ட அந்த இரவுல நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்குமாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு இரவாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நம்ம சொல்லப்படுகின்ற இந்த ஒரு மந்திரமானது நம்முடைய வாழ்க்கையவே தலைகீழாக தலைகீழாக தூக்கி நிப்பாட்டும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இருக்கும். ஏன் இந்த ஒரு இரவானது ஏன் இவ்வளவு சக்தி கொண்டதாக இருக்கு அப்படின்னா, மனித மனம் அன்றைய ஒரு இரவுல அதிக ஒரு அமைதியை தேடி கொடுக்கும். நம்முடைய சிந்தனைகள் அனைத்திற்கும் ஒரு அமைதியாக மாறும். நம்முடைய ஆன்ம சக்தி அதிகரிக்கக்கூடும். தெய்வ சக்தியானது உடனே நமக்குள்ள கிடைக்கும். இந்த ஒரு நேரத்தில் நம்ம சொன்ன ஒரு வார்த்தை, அதுவும் ஒரு விதை போல் நம்முடைய நம்முடைய மனதில் விதைந்து மிகப்பெரிய ஒரு வேகமான ஒரு வளர்ச்சியை நமக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறி பாருங்க.
அதனால தான் அவமானத்திலிருந்து மீள்வதற்கான இந்த ஒரு இரவு ஒரு சிறந்தான ஒரு சிறந்த ஒரு இரவாக மாறி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த ஒரு நாளோட இரவு முடிவதற்குள் எப்படியாவது நீங்க கூறிவிடுங்கள். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். நாளை இரவு நீங்க கூற வேண்டிய அந்த பெருமாளின் ஒரு மந்திரம், இது வேதத்துல ஒரு உண்மையான பெருமாளுக்குரிய ஒரு மந்திரமாக இருக்கும் அப்படின்னு வேதங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்ன சொல்ல போகுது அப்படின்னா, நமக்கு ஏற்பட்ட காயங்களை உள்ளத்திலிருந்து கழுவக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு வேதங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அவமானத்தால் மங்கிய சக்தியும் நம்மளுடைய நம்பிக்கையும் தைரியமும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்திருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த ஒரு மந்திரமானது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்குமாம். வேண்டாத மனிதர்கள் விலகி உண்மையான மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கைக்குள் வருவதற்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு மந்திரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நாளை இரவில் எப்படி நம்ம கூறணும் அப்படின்னா, நம்ம தூங்குவதற்கு முன்பாக ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பு நம்மளுடைய அறையிலோ இல்லைன்னா நீங்க பூஜை அறையிலோ எங்க இருந்தாலும் சரி, அந்த ஒரு இடத்தில் உங்களுடைய அறையில லைட்டை முதல்ல நீங்க மெதுவாக முதல்ல ஒரு லைட்டை வந்து போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு உங்களுடைய படுக்கை அறைக்கு அருகிலேயே ஒரே ஒரு சிறிய ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அது எண்ணெய் தீபமோ நெய் தீபமோ இந்த இரண்டில் எது ஏற்றினாலும் மிகவும் சரி. அதற்கப்புறமா மூன்று முறைகள் உங்களுடைய ஆழ்ந்த மூச்சை மூன்று முறை நீங்க இழுத்து விடுங்க. அதற்கப்புறம் இன்று நான் என்னுடைய அவமானங்களை விடுவிக்க தயாராக உள்ளேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை கூறிவிட்டு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். இது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். இதைத்தான் நம்ம அனுமதி திறப்பு என்று வேதத்தில் குறிப்பிடுகிறார்கள். எனவே இதனை நீங்க நாற்காலி இல்லைன்னா தரையில் அமைதியாக அமர்ந்து கொண்டு கூட கூறலாம். முழுக்க முழுக்க நீங்க பெருமாளை நினைத்து கொண்டு கூறணும். இந்த ஒரு நாள்ல நீங்க கூற வேண்டிய அந்த பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை பெருமாளின் காயத்ரி மந்திரம்னு வேதங்கள்ல கூறுவாங்க. ஸ்ரீ நாராயண காயத்ரி மந்திரம். இது உண்மையா வேதங்கள்ல அதிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு வேதங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த ஒரு மந்திரம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ நாராயண பிரசோதயாது. இதுதான் இந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை கிரீன் ஷர்ட்டோ இல்லைன்னா பேப்பரிலோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எழுதி வைத்துக் கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை இந்த ஒரு திசையில் கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எந்த திசையில் கூறணும் அப்படின்னு அனைவரும் கேட்போம். வேதங்கள் கூறுவது கிழக்கு திசை, அதனுடன் வடக்கு திசை, இந்த ரெண்டு திசைகள்ல நம்ம கூறணும். ஏன் அப்படின்னா கிழக்கு அப்படிங்கிறது ஒளியையும் அறிவையும் நமக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். வடக்கு திசை அப்படிங்கிறது வளர்ச்சியையும் செல்வத்தையும் நமக்குள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு எந்த திசையில் கூறினால் எந்த நன்மைகள் வேண்டுமோ அந்த ஒரு திசையில் அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறலாம். இது உங்களுடைய வாழ்க்கையை முன்னேறுவதற்காக முன்னேறுவதற்கு மிக பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இரண்டு திசைகளாக இந்த கிழக்கு திசையும் வடக்கு திசையும் இருக்கும். எனவே இந்த ஒரு திசைகளில் நீங்க அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நாளைய நாள் இரவிற்குள் எப்படியாவது நீங்க கூறிவிடுங்க. இந்த ஒரு மந்திரத்தை எப்படி நம்ம கூறணும் அப்படின்னா, முதல் ஐந்து நிமிடங்கள் நீங்க மெதுவாக உங்கள் குரல்களில் கூற வேண்டும். மந்திரத்தை தெளிவாக கூறணும். உங்களுடைய மனமானது அதை கேட்கக்கூடிய வகையிலானது இருக்கும். உங்களுடைய மனமானது தெளிவாக இருக்க வேண்டும். எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் சந்தேக புத்தியும் இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது இருக்கவே கூடாது. மெதுமையாக நீங்க கூற வேண்டும். அப்படி கூறும் பொழுது இந்த ஒரு மந்திரம் உங்களுடைய மனதிற்குள் தெளிவாக பதிய வேண்டும். அப்படிப்பட்ட வகையில் நீங்க முதல் ஐந்து நிமிடம் கூற வேண்டும். அடுத்த பத்து நிமிடம் உங்களுடைய மனதிற்குள் ஜெபிக்க வேண்டும். இந்த ஒரு நேரத்துல பெருமாள் உங்களுடைய மனத்தின் மேல் கையை வைத்திருப்பதாக நீங்க கற்பனை செய்து கொள்ளுங்கள். கற்பனை செய்து கொண்டு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை அடுத்து பத்து நிமிடங்கள் உங்களுடைய மனதிற்குள் கூற வேண்டும். கடைசி ஐந்து நிமிடங்கள் நன்றியுடன் மந்திரத்தோட இறுதியில் நீங்க சொல்ல வேண்டியது, என் உயிரை காப்பாற்றும் நாராயணா நன்றி, என் உயிரை காப்பாற்றும் நாராயணா நன்றி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையையும் நீங்க பதினைந்து நிமிடங்கள் அந்த ஒரு மந்திரத்தை கூறினதுக்கு அப்புறம் நீங்க அந்த ஒரு வார்த்தையையும் கூற வேண்டும். இப்படி மட்டும் நீங்க நன்றி சொல்லப்படுகின்ற இந்த ஒரு நேரமானது உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் மூன்று மடங்களுக்கு இந்த ஒரு பலனானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த ஒரு நாள்ல கூறிவிடுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க எத்தனை முறைகள் கூற வேண்டும் அப்படின்னு அனைவருக்கும் ஒரு கேள்வியானது இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறைகள் நீங்க கூறலாம். இந்த நாற்பத்தி எட்டு முறைகள் கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்கும். எனவே இதனை மட்டும் உங்களுடைய உள்ளத்தில் நின்று கொண்டிருந்து அவமானங்கள் அனைத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வாழ்க்கையை விட்டு குறைய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம ஏகாதசி இரவில் கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மன அழுத்தம் குறையும், உங்களை மதிக்கக்கூடிய மனிதர்கள் உங்களிடம் சேரத் தொடங்குவாங்க, உங்களை அவமானப்படுத்தியவர்கள் அனைவரும் தாமாகவே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவாங்க, உங்களின் மதிப்பு இந்த ஒரு நேரத்தில் அதிகரிக்க தொடங்கும். தொழிலிலும் வேலையிலும் நின்றிருந்த தடைகள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் நகர ஆரம்பிக்கும். உங்களுடைய குரலும் சரி, உங்களுடைய வார்த்தைக்கு உங்களுடைய குரலுக்கும் உங்களுடைய வார்த்தைக்கும் இந்த ஒரு நேரத்தில் எடையானது ஏற்பட்டு உங்களுடைய குரலுக்கும் உங்களுடைய வார்த்தைக்கும் மதிப்பானது கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக நிச்சயமாக மாறும். தன்னம்பிக்கை உங்களுக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கும். நிதி குறைப்பு மெதுவாக உங்களிடமிருந்து மறையும். சிந்தனை வந்து உங்களுக்கு தெளிவாக மாறும். உங்களுக்கான ஒரு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் ஒரு அமைதியானது ஏற்படும். மனதில் இருந்த பழைய காயங்கள் எல்லாம் விலகும். பெருமாள் உங்களுடைய அருள் பெருமாளின் அருள் உங்கள் மேல் இந்த ஒரு நேரத்தில் நிலையாக இருக்கும். அந்த அளவுக்கு நன்மையானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். முடிவா நாளை இரவு இந்த ஒரு காயத்ரி மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு துவக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கும். எனவே இதை நீங்க சாதாரணமா நினைக்காங்க. உங்களுடைய மனதை முழுவதும் நினைத்து கொண்டு கூறுங்க. நிச்சயமா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இரவில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்வதனால் நாளை முதல் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றமானது நிச்சயமாக ஏற்படும். அவமானங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறும். அதுக்கு இந்த அது காரணமாக இருப்பது இந்த ஒரு மந்திரம் மட்டுமே. எனவே பிப்ரவரி பன்னெண்டு இந்த ஏகாதசியில இந்த ஒரு ரகசிய மந்திரத்தை மட்டும் நீங்க கூறிவிடுங்கள். இது வேதங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு மந்திரம். இதனை நீங்கள் சொல்றால் மட்டும் போதும், பெருமாளின் அருளும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்ல தவற விடாதீர்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் நோட்டிபிகேஷன் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லது நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.